அஸ்வெசும முதலாம் கட்டத்தில் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொண்ட தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தோருக்கான 5000 ரூபா கொடுப்பனவு மே மாதம் முதல் நிறுத்தப்பட்டுள்ளது. ஏனைய பிரிவினருக்கான கொடுப்பனவுகள் தற்போது வரவு வைக்கப்பட்டுள்ள போதும், தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தோர் பிரிவினருக்கான கொடுப்பனவுகள் ஏப்ரல் மாதமே இறுதியாக வழங்கப்பட்டது. தற்போது 3 பிரிவுகளின் கீழ் அஸ்வெசும கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டு வருகிறது. பாதிக்கப்பட்டவர்கள், வறியோர் மற்றும் மிகவும் வறியோர் என்ற அடிப்படையில் கொடுப்பனவுகள் வழங்கப்படுகிறது. தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தவர்கள் எனும் பிரிவில் கொடுப்பனவை பெற்றவர்களுக்கான 5000 ரூபா அஸ்வெசும கொடுப்பனவுகள் மே மாதம் முதல் முழுமையாக நிறுத்தப்படவுள்ளதாக அரசாங்கம் ஏற்கனவே அறிவித்திருந்தது. யார் அந்த தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தவர்கள் எனும் பிரிவுக்குள் வருகிறார்கள் என்பது பலருக்கும் குழப்பமாக இருக்கின்றது. அதாவது அஸ்வெசும முதலாம் கட்டத்தில் ஆரம்பத்தில் 2500 ரூபா கொடுப்பனவு பெற்றவர்களே இந்த பிரிவுக்குள் உள்ளடக்கப்படுகின்றனர். பின்னர் இந்த கொடுப்பனவு இவர்களுக்கு 5000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டு வழங்கப்பட்டது. தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தவர்கள் எனும் பிரிவின் கீழ் 4,80,000 பேர் அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக் கொண்டனர். எனவே மே மாதம் முதல் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்தவர்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்கப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. கொடுப்பனவு காலத்தை மேலும் நீடிப்பது தொடர்பில் எவ்வித அறிவிப்பையும் அரசாங்கம் இதுவரை வழங்கவில்லை. முதலில் கடந்த மார்ச் மாதத்துடன் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்தவர்களுக்கான கொடுப்பனவுகள் நிறுத்தப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்ட போதும், அக்காலத்தை கடந்த ஏப்ரல் 30ஆம் திகதி வரை நீடிப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நடவடிக்கை எடுத்திருந்தார். இவ்வாறு ஏப்ரல் மாதத்தின் பின்னர் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தோர் பிரிவினருக்கு அஸ்வெசும கொடுப்பனவுகள் நிறுத்தப்பட்டாலும், குறித்த குடும்பங்களில் உள்ள இயலாமைக்குட்பட்ட நபர்கள், சிறுநீரக நோயாளர்கள் மற்றும் முதியோருக்கு வழங்கப்படும் நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவுகள் எதிர்வரும் டிசம்பர் 31ஆம் திகதி வரை வழங்கப்படவுள்ளது. அஸ்வெசும திட்டத்திலிருந்து விலக்கப்படும் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தோர் பிரிவைச் சேர்ந்த 4,80,000 பயனாளிகளுக்கு பதிலாக அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்தவர்களில் இருந்து 4 லட்சம் பயனாளிகள் தெரிவு செய்யப்பட்டு இணைத்துக் கொள்ளப்படவுள்ளனர். ஏனைய பிரிவுகளைச் சேர்ந்த பயனாளிகளுக்கான கொடுப்பனவுகள் அரசாங்கம் நிர்ணயித்துள்ள காலப்பகுதி வரை வழங்கப்படும். எனவே அவர்கள் இவ்விடயம் தொடர்பில் குழப்பமடைய தேவையில்லை. முன்னதாக தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தோர், பாதிக்கப்பட்டவர்கள் பிரிவை சேர்ந்தவர்களுக்கு 3 கட்டங்களின் கீழ் அஸ்வெசும கொடுப்பனவு வழங்குவதற்கான கால எல்லை நீடிக்கப்பட்டது.
2023 ஏப்ரல் 21ஆம் திகதி நிதி அமைச்சால் வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தவர்களுக்கான கொடுப்பனவு 2023 டிசம்பர் 31ஆம் திகதி வரையும் பாதிக்கப்பட்ட குழுக்களுக்கான கொடுப்பனவு 2024 மார்ச் 31ஆம் திகதி வரையும் வழங்கப்படுமென குறிப்பிடப்பட்டது. பின்னர் 2024 பிப்ரவரி 16ஆம் திகதி நிதி அமைச்சால் வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தவர்களுக்கான கொடுப்பனவு 2024 ஜூன் 30ஆம் திகதி வரையும் பாதிக்கப்பட்ட குழுக்களுக்கான கொடுப்பனவு 2024 டிசம்பர் 31ஆம் திகதி வரையும் வழங்கப்படுமென குறிப்பிடப்பட்டது. எனினும் இரு குழுக்களின் நிலைமைகளை கருத்தில் கொண்டு 2024 மே 16ஆம் திகதி நிதி அமைச்சால் வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட குழுக்களுக்கான கொடுப்பனவு 2024 டிசம்பர் 31ஆம் திகதி வரையும் வழங்கப்படுமென அறிவிக்கப்பட்டது. பின்னர் 2025ஆம் ஆண்டு தீர்மானத்தின் அடிப்படையில் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தவர்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் ஏப்ரல் மாதம் வரை மாத்திரமே வழங்கப்படுமென அறிவிக்கப்பட்டது. அதற்பின்னர் அவர்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்கப்பட மாட்டாது என நிதி அமைச்சு அறிவித்துள்ளது. கடந்த மார்ச் 17ஆம் திகதி அமைச்சரவை தீர்மானத்தின் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டின் வரவு செலவு திட்டத்தின் மூலம் ஒதுக்கப்பட்டுள்ள நிதியில் தற்போது நடைமுறையிலுள்ள அஸ்வெசும உதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகின்ற கொடுப்பனவுகள் திருத்தப்பட்டு வர்த்தமானி அறிவித்தல் மூலம் வெளியிடுவதற்காக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதன் மூலம் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தவர்களுக்கு கொடுப்பனவு வழங்கும் செயற்பாடு நிறுத்தப்படுவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. எனினும் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தில் வறியவர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ள 9,60,000 பேருக்கு மாதாந்தம் 10,000 ரூபா அடிப்படையில் 2025 ஜனவரி மாதம் முதல் 2026 ஜூன் மாதம் வரையிலும் மிகவும் வறியவர்களாக அறியப்பட்ட 4,80,000 பேருக்கு மாதாந்தம் 17,500 ரூபா அடிப்படையில் 2025 ஜனவரி மாதம் முதல் 2026 ஜூன் மாதம் வரையிலும் அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படவுள்ளது. இதேவேளை ஆபத்துக்குட்பட்டவர்களுக்கான 5,000 ரூபா கொடுப்பனவை இவ்வருடம் டிசம்பர் வரை 4,80,000 பயனாளிகளுக்கு வழங்குவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாம் கட்டமாக விண்ணப்பித்தவர்களுக்கு உரிய பயனாளிகளை தெரிவு செய்யும் நடவடிக்கைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இம்மாதம் பயனாளிகளின் பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டு ஜூன் மாதம் முதல் அவர்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்கப்படவுள்ளது. அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு சுமார் 8 லட்சம் விண்ணப்பங்கள் கிடைக்கப் பெற்றுள்ள நிலையில் அவர்களில் தகுதியானவர்களை தெரிவு செய்வதற்கான கணக்கெடுப்பு பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அஸ்வெசும முதலாம் கட்டத்தில் 1.7 மில்லியன் பயனாளிகளுக்கு கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இரண்டாம் கட்டத்தில் 4 லட்சம் பயனாளிகள் தெரிவு செய்யப்பட்டு கொடுப்பனவுகள் வழங்கப்படவுள்ளன. எனவே விரைவாக கணக்கெடுப்பு பணிகள் நிறைவு செய்யப்பட்டு பயனாளிகள் தெரிவு இடம்பெற்று அவர்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவுகளை ஜூன் மாதம் முதல் வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இன்னும் உங்களுடைய வீடுகளுக்கு கணக்கெடுப்பு அதிகாரிகள் வருகை தராவிட்டால் உடனடியாக உங்களுடைய பகுதிக்குரிய பிரதேச செயலகத்துக்கு அறிவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவ்வாறு தவறும் பட்சத்தில் நீங்கள் அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதில் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படலாம். 2025 ஏப்ரல் மாதத்தின் பின்னர் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தோர் சமூக பிரிவினருக்கான கொடுப்பனவு நிறுத்தப்பட்டாலும் குறித்த குடும்பங்களில் உள்ள இயலாமைக்குட்பட்ட நபர்கள், சிறுநீரக நோயாளர்கள் மற்றும் முதியோருக்கு வழங்கப்படும் நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவுக்கான காலப்பகுதியை இவ்வருடம் டிசம்பர் 31ஆம் திகதி வரை நீடிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் புதிதாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ள இயலாமைக்குட்பட்ட நபர்கள், சிறுநீரக நோயாளர்களின் விண்ணப்பங்கள் உயர்ந்தபட்ச வரையறையின் கீழ் உள்வாங்கி தகுதி பெறுகின்றவர்களுக்கு கொடுப்பனவை இவ்வருடம் டிசம்பர் 31ஆம் திகதி வரை வழங்கவும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தவர்களுக்கான கொடுப்பனவுகள் மே மாதம் முதல் நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் அவர்களுக்கான நிவாரணங்கள் தொடர்பில் எவ்வித அறிவிப்பையும் அரசாங்கம் வெளியிடவில்லை. அவ்வாறு அரசாங்கம் அறிவித்தால் அந்த தகவலை உங்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம்.